இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வர்த்தக நிறுவனம் துவங்கியதாக அளிக்கப்பட்ட புகாரில் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளிவந்தார். ஆதாரமில்லாமல் அவர் கைது செய்யப்பட்டதாக பாஜ மாநில துணைத் தலைவர் கனக சபாபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கை: பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை ஆதாரமில்லாமல் கைது செய்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் ஒரு நேர்மையான கல்வியாளர் என்று பலராலும் மதிக்கப்படுபவர். பெரியார் பல்கலையின் தொழிலாளர் சங்க சட்ட ஆலோசகர் இளங்கோவன் அளித்த புகாரில் எந்தவித முன்னறிவிப்புமின்றி திடீரென கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல்கலைக்கழகத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து அதன் மூலம் நிதியிழப்புக்கு காரணமாக இருந்ததாக புகாரில் கூறப்பட்டுள்ளது. நேரில் சந்தித்து பேசச் சென்றபோது ஜாதியை சொல்லி திட்டியதாகவும் இளங்கோவன் புகாரில் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் எஸ்சி மற்றும் எஸ்டி சட்டம் உட்பட ஒன்பது பிரிவுகளில் அவர் மேல் வழக்கு பதியப்பட்டுள்ளது. மாலையில் வழக்கு போட்டு இரவில் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி உடனே சிறைக்கு அனுப்ப போலீசார் முயற்சி செய்தது உள்நோக்கம் கொண்டதாகவே தெரிகிறது. மறுநாள் அவரது ஆபீஸ் மற்றும் வீடுகளில் பல மணி நேரம் சோதனை நடத்தப்பட்டது. துணைவேந்தரின் பெயர் பொதுவெளியில் இழிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதற்கு எப்படி உயர்கல்வித்துறை அனுமதி கொடுத்தது என தெரியவில்லை. தமிழகத்தில் நேர்மையான துணைவேந்தர்கள் மத்தியில் இது ஒருவித அச்சத்தை உண்டாக்கும் என கல்வியாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக மாநில அரசு விரிவான விளக்கமளிக்க வேண்டும். கல்வித்துறையை களங்கப்படுத்திய செயல்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். விசாரணை அதிகாரி மற்றும் உயர்கல்வித்துறை அதிகாரிகள் மீது மாநில அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். பல்கலைக்கழக வேந்தரான கவர்னர் இதில் உடனடியாக தலையிட வேண்டுமென கனக சபாபதி அறிக்கையில் கூறியுள்ளார்.